தமிழ் பேசும் உறவு அனைவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி இப்போ நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக மட்டக்களப்பு சந்திவெளி என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஓகேங்க, இன்றைய தினம் ஒரு உங்களை சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். தொடர்ச்சியாக பாருங்கள், யாரை சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம், யார் சர்ப்ரைஸ் பண்ண சொன்னு தொடர்ச்சியாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்க, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். இது போன்று உங்களுக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி தரணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0756591125 என்ற இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட ஆர்டர்களை நீங்கள் சொல்லலாம். ஓகே, போயிட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவோம். சரி, ஓகேங்க, அவங்களோட வீட்டை வந்துட்டோம். இப்போ கேக்கு ரெண்டு பொக்கே, அடுத்து ஃப்ரேம் இருக்குது, ரெண்டு ஃப்ரேம் இருக்குது. இப்போ கையில் தூக்கல தானே, அப்போ இடையில கொண்டு கொடுக்கலாம் ஃப்ரேமை. வாங்க வீட்டை போகலாம். வாங்க மிக்கி போகலாம். நிறைய சின்ன பிள்ளைகள் நிற்கிறாங்க. மிக்கியோட டான்ஸ் ஆடணும் சரியா? ஆ சரியா, மிக்கியோட டான்ஸ் ஆடணும் முடிய. உங்களுக்கு தானே பெட்டு? ஆ வாங்கலாம், வந்து நில்லுங்களேன், வாங்கலாம். என்னன்னு சொன்னால் நாங்கள் உங்களில் ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். ஒருவங்க உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் கொண்டு கொடுக்க சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. நான் முதல்ல கேட்க பிடிங்க, அப்படி போயிட்டு கேட்க வைங்க அதில் சரியா? ம் ஆ பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இப்போ மிக்கி இருக்கிறாரு. மிக்கி இதில் வைங்க. இந்தாங்க பிரதர், உங்களுக்கு நான் தாரேன்னு மிக்கிட்ட நீங்கள் வாங்கிடுங்க சரியா? ரெண்டு மிக்கி அப்படிதான் ஏமாத்துவாரு. ம் ம். சரி, இப்ப நீங்க எதிர்பார்த்தீங்களா இப்ப மிக்கி மவுஸ் எல்லாம் வரும் என்று எதிர்பார்த்தீங்க? நாங்க சாப்பிடு
எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. ஆனா செய்யறீங்க. ஏன்னா 21வது பிறந்த நாள் செய்யறாங்க, பெருசா செய்யறாங்க. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, சொந்தக்காரர்கள் எல்லாம் நிறைய பேர். சின்ன பிள்ளைகள் தான் கூட பேர் நிக்காங்க போல.
கூட என்ன செய்யறது?
சின்ன பிள்ளை தான் கூட. உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் என்ன?
ரெண்டு பேர் ததுருஷன்.
உங்களோட பேர்?
தரிசன்.
ஆ?
தரிசன்.
உங்களோட பேர்?
ததுருஷன்.
சின்ன வித்தியாசம் தான் என்ன பேர்ல. சரி, ஓகே. இப்ப ஒருவங்க அனுப்பியிருக்கிறாங்க. இப்ப நாங்க நிறைய கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் சரியா? நீங்க பாப்போமே, யாரு இதெல்லாம் அனுப்பி கண்டுபிடிக்கிறீங்களான்னு பாப்போம்.
அம்மா. அம்மா. அம்மா.
என்ன எடுத்த உடனே அம்மா என்ன கிஃப்ட் எல்லாம் காட்டல. கிஃப்ட் எல்லாம் காட்டினது பூரா எனக்கு தெரிய வரும் யாரா இருக்குமென்னு. உடனே அம்மான்னு சொல்லிட்டீங்களே. அம்மா. ஆ?
வேற யாரா சொல்ற? அம்மா தான் சொல்றேன்.
அம்மா தானா? ஆ சரி, இப்ப கிஃப்ட்டுகள் எல்லாம் பிரிச்சு பாப்போம் சரியா?
பாப்போமே.
இப்ப முதலாவது இதை பாப்போம். இதுல உடுப்பு இருந்தா அதையும் போடலாம். போட்டு போட்டு கேட்க வெட்டலாம். என்ன பாப்போம் என்ன இருக்குன்னு. ரெண்டு ரெண்டு இருக்கு போல. பிரிச்சு பாருங்க. இந்த பிரிச்சு பாருங்க என்ன இருக்குன்னு.
இது அம்மா.
ஆ, அம்மா தானே. அப்ப அம்மா செய்தாங்க போல இப்ப. நான் அப்ப கேக்ல படு. அப்ப அம்மா செய்துட்டாங்க போல. அப்ப இதையும் பொறுத்து வாங்கல. இப்ப நாங்க இதை பார்த்துட்டோம், இதை பொறுத்து வாங்கலாம் பாப்போம். சரியா, வடிவான உடுப்பு. இது ஓ, வடிவான உடுப்பு. இது யாரு வாங்கி வந்தீங்க நினைக்கிறீங்க?
அக்கா மத்தானும்.
அக்காவும் மத்தானுமா? எனக்கு தெரியல. இப்ப கடைசியில எனக்கு தெரிய வரும். என்னடையும் சொல்லல அவங்க யாரு செய்ய சொன்னு. சரியா? அப்ப ஓகே, இப்ப கேக்க வெட்டுவோம். என்ன கேக்? ஓ, கேக்க வெட்டுவோம். சரியா? கத்தி இருக்க, கத்தி எடுத்து போடுங்க. போங்க, நீங்க போங்க. ஃபேமிலியாக்கள் போய் கேக் தெரிஞ்சுங்கன்னா சரி தாங்க.
வெட்டி நான்
சரி, வேற யாரு?
அஜய், அஜய், இங்கே வா.
அப்படியே பிரிச்சு பாருங்க. போட்டோ ஃப்ரேமா? இல்ல, போட்டோ. ஓகே. சரி, அவ்வளவு பேர் இருந்தாங்க. சரியா, கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் இல்லையா? ஆ?
வாங்க, வாங்க, வாங்க.
தா, தா.
வாங்க, போட்டோ எடுங்க. மது.
இந்தாங்களா?
வாங்களே. மது வாடா, டேய், வாடா, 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 வா. வாடா, வாடா, வா. ம், சரி, நீ வைங்க. அதை வைங்க, மர.
இந்த சாக்லேட் வேணுமா?
என்ன நாய்?
என்ன சூப்பி ஓத்துறாங்க? என்ன வேலைண்ணா, ஏய்.
ஆக்களுக்கு வந்து வேற கிஃப்ட்.
அது பாத்தியா, நாய்?
வா, போட்டோ அடிப்போம்.
போட்டோ அடிப்போம்ண்ணா. அண்ணா, அண்ணா, போட்டோ அடிக்கல, போட்டோ அடிக்கல.
சரியா?
வா, அம்மா, போட்டோ அடிப்போம்.
அம்மா, ஓடி வா, போட்டோ அடிப்போம். அங்க, அங்க. ஏன் கத்துறா, ஏன் கத்துறா? ஆ, வாங்க, வாங்க. கத்து, கத்து. கத்து, ஏன்? போட்டோ பிடிச்சிட்டீரா, பிடிச்சிட்டீரா?
சரி, ஓகே. இப்ப பாப்போம், இந்த போட்டோ ஃப்ரேம் இருக்கு கடைசியா. இந்த போட்டோ ஃப்ரேமை பார்த்தும் யாரை சொல்றீங்கன்னு பாப்போம், சரியா? யாரு இந்த சர்ப்ரைஸை செய்யறதுன்னு, சரியா? பாப்போம். இந்தா, பிரிங்க ரெண்டு பேரும். இப்படி தான், இப்படி, இப்படி, இப்படி நேரம். இது எப்ப பிடிச்சது? அந்த பிள்ளையோட பர்த்டேக்கு.
கடவுள் முடிச்சது.
ஐடியா வருது. இதாரு? இதான் அம்மா.
அது அம்மா, அம்மா தான் செஞ்சிருப்பா நினைக்கிறேன். அம்மா நினைக்கிறேன், அம்மா தான்.
அம்மா தானா?
அம்மா.
இன்னொரு போட்டோ ஃப்ரேம் இருக்கு. அப்ப அம்மா இப்ப எங்க?
அம்மா வெளியே.
வெளிநாட்டுல இருக்கிறவா? அப்ப வெளிநாட்டுல இருக்கிறதால அவ தான் செய்திருப்பான்னு சொல்றீங்களா?
வெளிநாட்டுல செய்ய, அவ செய்ய, அவ தான் செஞ்ச, அப்புறம் அவ தான் செஞ்சிருப்பா.
அவ தானே என்ன? சரி, ஓகே. அதை அங்க வைங்க. சரியா? சரி. நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறது. இதுவும் அதே என்ன? அதே தான். நான் தனியா ரெண்டு பேரும். சரியா? முக்கியமானது அதுதானே. இப்ப யார் இந்த சர்ப்ரைஸை செய்திருப்பாங்கன்னு இப்ப உறுதியா சொல்றீங்க. பாருங்க, எத்தனை சகோதரங்கள் உங்களுக்கு?
அக்காக்கள்.
அக்காக்கள் எத்தனை அக்கா?
ஒரு அக்கா.
ஒரு அக்கா தானே?
ஒரு அக்கா.
அக்கா, ஒரு அக்கா தான். அந்த அக்கா செய்திருக்க மாட்டாவா? அம்மாவை தான் சொல்றீங்க.
அக்கா செஞ்சிருக்கா போல.
ஆ?
அக்கா செஞ்சிருக்கா போல.
அக்கா தானா? என்ன மாத்திட்டீங்க? அப்ப அம்மா செய்யலையா? ஆ?
போட்டோ செஞ்சு ஃப்ரேம் பண்ண.
அதான்.